நூலை போட்டுக்கோங்க. மிஷினில் பேப்பர் அடியில் இருக்கிற மாதிரியும் இந்த கிளாத் மேலே இருக்கிற மாதிரி வைங்க. இந்த கிழிஞ்ச பகுதியை இதை நம்ம அடியில் கரெக்டாக செட் ஆகிற மாதிரி இந்த கிழிஞ்ச பகுதியில் வைங்க. இந்த மாதிரி வச்சுட்டு அப்படியே ஒரு கிழிஞ்ச ஷேப்லேயே தையல் போடுங்க. எப்படி போடுற பாருங்க. இந்த கிழிஞ்ச துணி எப்படி இருக்கோ இதை அழகாக கூட்டி வச்சு அதுக்கு மேலேயே தையலை போட்டுருங்க. எந்த எந்த ஷேப்பில் கிழிஞ்சு இருக்கோ அதே மாதிரி தையல் போட்டு எடுத்துக்கோங்க. பாருங்க, இதில் துணியே காணோம். கிழிஞ்ச துணியே நூல் பிரிஞ்சு வந்துருக்கு. நம்ம அதையும் அப்படியே அந்த ஷேப்லேயே வச்சு அடிச்சுக்கோங்க. இப்போ இதுக்கு நேராக கொண்டு வந்துட்டு அப்படியே ரஃப் தையல் போட்டுக்கோங்க. கரெக்டாக நம்ம தச்ச இந்த பக்கம் அந்த பக்கம் தையலை தாண்டி நம்ம ரஃப் தையல் போடணும். நல்லா கையை அப்படி ஃபிட்டாக வச்சுக்கோங்க, துணி சுருங்காத அளவுக்கு. கீழே தையல் போட்டால் அதனால சுருங்காது. அப்படியே நெருக்கமாக ஒரு ரஃப் தையல் போடுங்க. திரும்பி இந்த கிழிஞ்ச பகுதியில் வந்துட்டு நல்லா அதே மாதிரி ரஃப் தையல் போட்டுருங்க. துணி இல்லாத இடத்த இந்த மாதிரி குறுக்கு நெடுக்கமாக தையல் போட்டுக்கோங்க. இந்த இழையே துணி மாதிரி நம்மளுக்கு இந்த மாதிரி ஆயிடும். தையல் அடித்து முடிச்சாச்சு. நம்ம எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம சுருக்கமே இல்லாமல் நீங்கள் ஒரு கரெக்டான கலர் நூலை கொடுத்து அடிக்கும்போது உங்களுக்கு அடித்ததே தெரியாது. பாருங்கள், ஒரு சுருக்கம் கூட இல்லை பாருங்கள்.
இதனுடைய ஃபுல் வீடியோ நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா கீழே லிங்க் கொடுத்துருக்கேன், அதுக்குள்ளே பாருங்கள். நன்றி.